Hello, welcome to VEDHA'S corner. இன்றைக்கி டேஸ்டியான ஒரு சுவையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதை பண்ணுறதுக்கு ஒரு கப்பு புழுங்கரிசி, ஒரு கப் பச்சரிசி, அரை கப்பு துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் அஞ்சாறு வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம், உப்பு போட்டு அரைச்சிடலாம். இந்த மாதிரி கெட்டியாக அரைக்கணும். அதே சமயம் கொர கொரப்பாக குருணை மாதிரி அரைச்சிக்கணும். இதை நல்ல கனமான உருளி அல்லது குக்கரில் செஞ்சுக்கணும். கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் தான் செய்யணும். இதுக்கு எண்ணெய் கம்மியாக தான் செலவழியும். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருகப்பலை, பெருங்காயம் தாளிச்சிட்டு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்தா போதும். ஏன்னா இந்த மாவு நம்ம உருட்டி போட போகிறோம் இல்லையா, இதோட உப்பெல்லாம் அதில் இறங்கிடும் தண்ணியில். நல்லா ரெண்டு லிட்டர் போல் தண்ணியை சேர்த்துன்றணும். நல்ல தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க அதை வெயிட் பண்ணணும். தள தளன்னு தழைக்கிறப்போ இதை அப்படியே சின்ன நெல்லிக்காய் சைஸில் உருட்டி போடணும். உங்களுக்கு கையில் ஆவி அடிக்கும்னா நீங்கள் சிம்மில் மாற்றிக்கலாம், இல்லாட்டா ஹையில் வச்சு அப்படியே உருட்டி போடலாம். அது தண்ணியில் கரையும்னு பயப்படவே வேணாம். அப்படியே கீழே போய் உட்காந்துக்கும். அது அந்த உருண்டையெல்லாம் கரையாது. இப்போ எவ்வளோ தண்ணி நல்லா தெளிவாக இருக்குது இல்லையா? இந்த எல்லா உருண்டையும் உருட்டி போட்டதுக்கப்புறம் நீங்கள் திருப்பியும் ஹையில் வச்சுருங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொதி வர வர அந்த உருண்டை வேக வேக உங்களுக்கு வந்து அந்த தண்ணியோட கலர் மாற ஆரம்பிக்கும். இப்போ தெளிவாக இருக்கிற தண்ணி நல்லா ஒரு பால் கலரில் மாறும். அதுவே தெரிஞ்சுக்கலாம் நல்லா உருண்டையும் வெந்திருக்கு, அதே சமயம் அந்த கஞ்சியெல்லாம் நல்லா வர ஆரம்பிச்சிருக்குன்னு. இப்போ அந்த மிக்சியும் நீங்கள் கழுவி ஊற்றி ஊற்றிடலாம், அதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அந்த தண்ணியும். இப்போ பாருங்கள், கொதிச்செடுத்து எப்படி இருக்குது பாருங்கள், கலர் மாறிட்டு அந்த தண்ணி கொஞ்சம் கெட்டியானது தெரியுது பாருங்கள் கஞ்சி. அவ்வளோதான். நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இதை மாதிரி நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் குறையும். கொதிச்சிருக்கிறது பாருங்கள். கொதிக்க கொதிக்க அந்த உருண்டையும் கொஞ்சம் நல்லா வெந்து வரும். மேலே நல்லா எல்லாம் எழும்பி வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் அந்த உருண்டையை விட கஞ்சி தான் ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிட்றப்போ. அருமையாக இருந்தது. பெருங்காயம் கருகப்பிலை வாசனையோட பருப்பு வாசனையும் சேர்ந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான், சுட சுட எடுத்து சாப்பிட வேண்டிதான். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுங்கள். சூப்பரான கஞ்சி கொழுக்கட்டை. Thanks for வாட்சிங் VEDHA'S corner.